என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோரியா மலையிலே கர்த்தர் குறித்த இடத்திலே ஆபிரகாம் ஈசாக்கை அழைத்து கொண்டு வந்தபோது கர்த்தர் ஆபிரகாமோடு பேசுகிறார். பேசின பின்பு ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். பார்த்தபோது கர்த்தர் ஆயத்தம் பண்ணின ஆட்டுக்கடாவை அவன் கண்டான். அதன் பிறகு நீங்கள் பார்த்தா தெரியும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அந்த மலையிலிருந்து இறங்குகிறார்கள். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமான நன்மைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆயத்தம் பண்ணினதை நம்முடைய கண்கள் நிச்சயமாய் காண வேண்டும். தேவன் ஆயத்தம் பண்ணினதை யார் காண்கிறார்களோ அவர்களே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை. எது வரைக்கும்? கர்த்தர் குறித்த நாள் வரைக்கும். கர்த்தர் குறித்த நாளிலே, கர்த்தர் குறித்த வேளையிலே நமக்காய் ஆயத்தம் பண்ணினதை கர்த்தர் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துவார். அல்லது நம்முடைய கண்கள் அதை காணும்படிக்கு தேவன் கிருபை செய்வார். இங்கே பார்த்தீர்களானால் இந்த ஆட்டுக்கடாவை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இதை இவர்கள் கண்டார்கள். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து ஏமாற்றம் அடையவில்லை. மாறாக கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை அவன் பார்க்கிறான். கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை அவன் பார்க்க அவன் செய்த காரியம் என்ன? அதனுடைய மூன்றாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. ஆபிரகாம் சும்மா இருக்கவில்லை, அவன் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டான். எவன் ஒருவன் தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறானோ அவனே அவர் ஆயத்தம் பண்ணினதை காண்பான்.
ஆமென். இந்த காத்திருக்கும் காலத்திலே நாம் அசதியா இருக்கவோ சும்மா இருக்கவோ தேவன் சொல்லவில்லை. ஆமென். நாம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும்? இங்கே பாருங்கள், ஆபிரகாம் என்ன செய்கிறான்? ஆபிரகாம் எழுந்து, ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, ஆபிரகாம் முடங்கி கிடக்கவில்லை. முடங்கி கிடக்கிறவன் தன்னை ஆயத்தப்படுத்தவில்லை. தன்னை ஆயத்தப்படுத்துகிறவன் எதிலும் முடங்கி கிடக்க மாட்டான், சும்மா இருக்க மாட்டான். ஆபிரகாம் எழுந்து, அது மாத்திரமல்ல, என்ன தேவையோ அதை எடுத்துக் கொள்ளுகிறான். வேண்டியதை சேர்த்து கொள்ளுகிறான், வேண்டாததை விலக்கி வைக்கிறான். எப்படி நாம் நம்மை ஆயத்தப்படுத்த? முதலாவது நாம் முடங்கி கிடக்கக்கூடாது. ரெண்டாவது, எது தேவையோ அதை சேர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, எது வேண்டாததோ அது விலக்க வேண்டும். இதை நாம் செய்வோமானால் நமக்கு நியமித்த பாதையிலே நாம் புறப்பட்டு போவோம். ஆபிரகாம் இதை செய்து புறப்பட்டு போனான். வேதம் சொல்லுகிறது ஒன்பதாவது வசனத்திலே, தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்திற்கு வந்தார்கள். ஆபிரகாம் தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டான். தேவன் நியமித்த பாதையில புறப்பட்டான். தேவன் சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தான். வந்தவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். பார்த்தவன் கர்த்தர் ஆயத்தம் பண்ணின நன்மையை காண்கிறான். தேவன் ஆயத்தம் பண்ணின நன்மையை கண்டவன் ஆசீர்வாதத்தோடு திரும்புகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். உங்களுக்கான நன்மை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை காணும்படிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் ஆயத்தம் பண்ணினதை நாங்கள் காண, நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு அனுகிரகம் பண்ணி அருளும் ஆண்டவரே. வேண்டியதை சேர்த்து கொள்ளவும் வேண்டாததை விலக்கவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.